ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோரில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த குமார் வந்து ஓவராக தான் பண்ணுறான், அவனை போலீஸில் பிடிச்சி கொடுத்தா ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தருவீங்க. அதே சமயம் நம்ம அரசி வந்து ஒரு தெளிவான முடிவு எடுக்கணும். அதாவது அந்த தாலி தனக்கு தானே கட்டிக்கினாங்க இல்லையா, அந்த தாலியை கழட்டி போட்டுட்டு அவங்க அவங்க அம்மா வீட்டுக்கே போயிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும், அவங்க வாழ்க்கையும் ரொம்பவே சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்குள்ளே கமெண்ட் பண்ணி தருவீங்க. ஏன்னா நாளுக்கு நாள் இந்த குமாரோட திமிர் வந்து வேறு மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு. இப்போது அரசியை கழுத்தை பிடிக்கிற அளவுக்கு வந்துட்டான். இங்கே அரசியுமே அந்த அளவுக்கு தைரியமாக தான் இருக்காங்க. குமாரை பழி வாங்கணும் அப்படின்ற ஒரு குறுக்கு எண்ணத்தினால நம்ம அரசியோட வாழ்க்கையை அவங்களே கெடுத்துக்கிறாங்கன்னே சொல்லலாம். இங்கே குமார் வந்து அரசி கழுத்தை பிடிச்சி நெரிக்கவும் இங்கே நம்ம அரசி இருந்துட்டு, இங்கே பார் ஒழுங்கு மரியாதையாக விட்டுடு, இல்லை என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னடி நீ பெரிய இவளா, என்ன பண்ணிடுவ, அவ்வளோதான் உன்னை போட்டு தள்ளிட்டேன் அப்படின்னா நான் எப்படியோ ஒன்று சமாளிச்சிருவேன் எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை பிடிச்சி நல்லா டைட்டாக நெருக்கிறாங்க. இங்கே அரசி வந்து ஐயோ அம்மா காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. அதுக்கப்புறம் என்னவோ சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வடிவு மாறி பாட்டிமான்னு எல்லாருமே ஓடி வராங்க. இங்கே எல்லாரும் வந்ததுமே குமார் வந்து நம்ம அரசி க கழுத்துல இருந்து கையை எடுத்துடுறான். உடனே அரசி இருந்துட்டு ஒரு மாதிரி படபடன்னு முழிக்கிறாங்க. இங்கே குமாரும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே பாட்டிமா இருந்துட்டு, அரசிமா என்னம்மா என்னமோ சத்தம் கேட்டுச்சு, அதனால தான் நாங்கள் ஓடி வந்தோம். டேய் குமார் என்னடா பேய் அரைஞ்ச மாதிரி முழிச்சுக்கிட்டு இருக்க, ஏன்டா என்னாச்சுடா அப்படின்னு சொல்லி கேட்கவும் ரெண்டு பேருமே என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போது குமார் வந்து சமாளிக்கிறாங்க. அதுவும் அப்பத்தா அது இந்த பல்லி வந்து அரசி மேலே விழுந்துருச்சா, அதனால தான் எங்கள் அரசி கத்திட்டா, அந்த சவுண்டு தான், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே இங்கே மாறி இருந்துட்டு, இல்லையே அரசியை பார்த்தா என்னமோ ஒரு மாதிரி பயந்த மாதிரி இருக்குது, அவள் முகமே சரியில்லை, ஏதாவது உங்களுக்குள்ள பிரச்சனையாடா, நீங்கள் ரெண்டு பேரும் மட்டும்தான்டா வித்தியாச வித்தியாசமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வடிவையும் நம்ம மாறி அப்பத்தா இவங்க எல்லாருமே அனுப்பி வச்சிடறான் அந்த குமார். அதுக்கப்புறம் இங்கே அரசி இருந்துட்டு, இங்கே பார் என்கிட்ட உன் வேலையை வச்சுக்காத, நான் நினச்சிருந்தா அன்னைக்கே உன்னை கத்தியால் கொன்று இருப்பேன், போனால் போட்டோன்னு விட்டு வச்சிருக்கேன், என்ன உன் வீட்டில் இருந்தா என்ன நீ மிரட்டி ஆளணும்னு நினைக்கிறியா, இங்கே பாருடா இந்த அரசியோட முகத்தை, அதாவது இன்னொரு முகத்தை நீ பார்க்கல, இன்னொரு முகத்தை பார்த்த அப்படின்னா நீ எல்லாம் மிரண்டு ஓடி போயிடுவ, நான் இப்போ ரொம்ப சாஃப்டாக உன்னை ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இந்த அரசி பெரிய பத்திரக்காளியாக மாறணும்னு நினச்ச அவ்வளோதான், உன் உடம்பும் தாங்காது மனசும் தாங்காது, தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அரசி வந்து சொல்கிறாங்க. இங்கே குமார் வந்து பேசுறதெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது, சரியாக லாஜிக்காகவுமே தான் இருக்குது, ஆனால் என்கிட்ட உன்னுடைய திமிர்த்தனத்தெல்லாம் வச்சுக்காத, இந்த குமாரை பற்றி உனக்கு இன்னும் தெரியல போல, போனால் போதுன்னு உன்னை கொன்று போட்டுட்டு ஜெயிலுக்கு போக கூட தயாராக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அரசி இருந்துட்டு, அதெல்லாம் உன்னால் முடியவே முடியாது, அம்புட்டு தைரியம் இருக்கா உனக்கு, ஏன் எனக்கு இல்லையே என்ன, இப்போ கூட உன் கழுத்தை நெரிச்சேன் பார்த்தியா, நீ சும்மா என்னை மிரட்டுறதுக்காக அப்படி பண்ணியிருக்கலாம், கண்டிப்பாக என்னை சாவடிக்கணுன்ற அளவுக்கு உனக்கு தைரியமே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படியே ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம சக்திவேல் வந்து பணம் எல்லாமே போச்சே அப்படின்னு சொல்லிட்டு அந்த யோசனையாகவே இருக்காங்க. அப்போ தான் நம்ம முத்து வந்து, டே சக்தி விட்றா, போனது போயிடுச்சு, இப்போ எ எதுவும் நடக்க போகிறது கிடையாது, நம்ம வருத்தப்பட்டோம் அப்படின்னா போன பணம் எல்லாம் திரும்ப வரப்போகிறது கிடையாது, அதவே நினச்சிக்கிட்டு இருக்காதடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே சமயம் போலீஸ் வந்து நம்மளை அரெஸ்ட் பண்ணாமல் இருக்கணும், அப்படி ஏதாவது விபரீதம் நடந்துருச்சு அவ்வளோதான், ஊருக்குள்ளே நம்ம தலையே காட்ட முடியாது. இப்போவே டிவி நியூஸு பேப்பருன்னு சொல்லிட்டு நம்மளோட செய்தி தான் பரபரப்பாக இருக்கும். வெளியே போனாலே எல்லாரும் கேட்பானுங்க, ஏதாவது நம்ம வீட்லேயோ இது அதாவது மற்றவங்க வீட்டில் ஏதாச்சும் நடந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு ஊர் ஆளுங்கெல்லாம் காத்துக்கிட்டு இருக்காங்க பேசுகிறதுக்கு. அவங்களுக்கு பொழுதுபோக்கே இதுதானே. இப்போ பார், நம்ம வெளியே போகவே முடியாது, தலை கூட காட்ட முடியாது. இல்லை நம்ம வெளியே போகாமே இருந்தோம் அப்படின்னா ஊர் ஆளுங்கெல்லாம் வீட்டுக்குள்ளேயே வந்துடுவாங்க, என்னாச்சு ஏதாச்சு இப்படி ஆயிடுச்சா அப்படி ஆயிடுச்சான்னு சொல்லிட்டு கேலியும் கிண்டலும் செய்கிறதுக்கு நிறைய பேர் சுற்றிக்கிட்டு இருக்கானுங்க. சரி சரி நீ அதவே நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காத, பார்த்துக்கலாம் விடு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் முத்துவேல் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு சைடு இங்கே நம்ம மீனா வந்து ரொம்பவே ப்ரெஷரில் இருக்காங்க. செந்தில் வந்து சொல்கிற பேச்சை கேட்காம பணத்தை கொண்டு போயிட்டு மீனா அவங்க அப்பா கிட்டே கொடுத்துட்டாங்க. இங்கே நம்ம மீனாவுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது, கொஞ்சம் இல்லை நிறையவே இருக்குது. ஏன்னா வீட்டில் அடிக்கு மேலே அடி விழுந்துக்கிட்டே இருக்குது, ஒவ்வொரு பிரச்சனையும் நடந்துக்கிட்டு இருக்குது. ஒரு பிரச்சனை முடியறதுக்குள்ளவே அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வரத்துக்குள்ளவே இன்னொரு பிரச்சனை வந்துடுது. அப்படி தான் போய்கிட்டு இருக்குது வீட்டோட சுச்சுவேஷனு. ஒரு சைடு மயில் விஷயம், இன்னொரு சைடு நம்ம செந்தில் பணம் கொண்டு போயிட்டு மீனா அவங்க அப்பா கிட்ட கொடுத்த விஷயம், அரசி விஷயம்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. இது இப்போ வந்து மீனா வந்து இந்த விஷயத்த மாமா கிட்ட சொல்லலாமா வேணாமான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. இப்போ சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக பிரச்சனை வந்து சால்வ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் நம்ம இந்த பிரச்சனையை மற அதாவது இந்த பண விஷயத்த மறைக்கணும்னு நினச்சோம் அப்படின்னா கொஞ்ச நாளில் வீட்டுக்கு தெரிய வந்துச்சு அப்படின்னா இந்த விஷயத்துக்கு நம்மளும் உடந்தையாக இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக மாமா நம்ம மேலே கோவப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனாவுமே யோசிக்கிறாங்க. அதே மாதிரி செந்திலுமே எல்லாருமே தப்பாக நினைப்பாங்க, இப்படி நடக்க விடவே கூடாது, நம்ம விஷயத்த சொல்லிடணும், சொல்லாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அதே சமயம் இன்னொரு ஐடியாவுமே நம்ம மீனாவுக்கு வருது. அவங்க அப்பாவுக்கு கால் பண்ணுறாங்க. அப்பா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லுமா என்ன? காலையில் தான் மாப்பிள்ளை பணத்தை கொண்டு வந்து கொடுத்தாரு, கண்டிப்பாக வேலை கிடச்சிருமா, மாப்பிள்ளை இனி கவர்மெண்ட் வேலைக்கு தான் போக போகிறாரு, கை நிறைய சம்பாதிப்பாருமா, நீங்கள் வசதியாகிடலாம், நினச்சதெல்லாம் வாங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கிக்கிட்டே போகிறாங்க. உடனே மீனா இருந்துட்டு அதெல்லாம் நடந்தால் ஓகே தான்ப்பா, ஆனால் அவர் காலையில் கொடுத்த பணம் எங்களோட இது இல்லை, அது மாமாவோட பணம், அரசி கல்யாணத்துக்காக வச்சுருந்த பணம், அதை யாருக்கும் தெரியாமல் எடுத்துகிட்டு வந்து உங்ககிட்ட கொடுத்துருக்காரு. இதனால் வீட்டில் நிறைய பிரச்சனை வரும்ப்பா. அந்த பணத்தை வீட்டில் தான் வச்சுருக்கீங்களா இல்லை ஆஃபீஸில் கொண்டு போய் கட்டிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா வந்து கேட்குறாங்க. உடனே நம்ம மீனாவோட அப்பா இருந்துட்டு, என்னம்மா மீனா, அதுவும் பாண்டியன் பாண்டியனோட பணம் தானே, அப்போது அவருக்கு சொந்தம் அப்படின்னா உங்களுக்கும் சொந்தம் தானே, மகன் தானே வேலை விஷயத்துக்காக எடுத்துருக்கா எடுத்துக்கிறாரு, இதில் போயிட்டு என்னப்பா பிரச்சனை வரப்போகுது? இங்கே பாருமா மீனா, வேலை கிடைச்சதும் கை நிறைய சம்பாதிக்கலாம், பத்து லட்சம் இல்லை பத்து கோடி கூட சம்பாதிக்கலாம்ப்பா, அந்த அளவுக்கு அந்த வேலை ஒர்த்து தான். இங்கே பாரு, நான் பணத்தை கொண்டு போயிட்டு கட்டிட்டு வந்துட்டேன்ப்பா அப்படின்ற மாதிரி மீனா அவங்க அப்பா சொல்கிறாங்க. மீனாவுக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. ஐயோ அப்பா, அந்த பணத்தை அதாவது லஞ்சம் கட் லஞ்சம் கொடுத்து தான் நம்ம வேலை வாங்கணுன்றது இல்லைப்பா, அவங்க எக்ஸாம் எழுதி கூட பாஸ் ஆகிட்டதுக்கப்புறம் அவ அவளுக்கு வேலை கிடைச்சா போதும். இப்போது யாருக்குமே இந்த பணம் விஷயம் யாருக்குமே தெரியாது. அதுக்கப்புறம் செந்தில தானே எல்லாருமே தப்பாக நினைப்பாங்க, நீங்கள் அந்த பணத்தை ஆஃபீஸிலேருந்து கேட்டு திரும்ப வாங்கிட்டு வந்துருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொன்னதுமே இங்கே அவங்க அப்பா இருந்துட்டு, இங்கே பாருமா மீனா, கட்டின பணத்தெல்லாம் திரும்ப வாங்க முடியாது, அடுத்த மாதம் வேலைக்கு வர சொல்லியிருக்காங்க. இங்கே பாருமா மீனா, நீ பக்குவமாக உங்கள் மாமனார்கிட்ட எடுத்து சொல்லி புரிய வை, மகனோட வேலைக்காக தானே கொடுக்குறாரு, அவங்கெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டாங்கப்பா அப்படின்ற மாதிரி மீனா அவங்க அப்பா சொல்லவும் மீனா இருந்துட்டு, ஐயோ அப்பா உங்களுக்கு புரியாதுப்பா, மாமா கிட்ட கேட்டுட்டு அந்த பணத்தை எடுத்திருந்தா கூட எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, கேட்காம இப்போ எடுத்துகிட்டு போயிட்டு கட்டிட்டாரு, ஆனால் அதனால் நிறைய பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாருமா மீனா, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் வரப்போகிறது கிடையாது, நீ உங்கள் மாமா உங்கள் மாமனார்கிட்ட பக்குவமாக எடுத்து பேசி புரிய வைமா, கவர்மெண்ட் வேலை இப்போ விட்டால் திரும்ப வருமாம்மா, எல்லாம் ஆள் ஆளுக்கு போட்டி போட்டுன்னு வரானுங்க, ஏதோ எனக்கு தெரிஞ்ச ஆஃபீஸர்ன்றதுனால இத்தனை நாள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, மாப்பிள்ளையுமே கரெக்டாக தானே பண்ணியிருக்காரு, பணம் போய் பேங்க்கில் சும்மா இருக்கிறத விட ஏதோ ஒரு யூஸ் எதுக்கோ ஒன்று யூஸ் ஆகுது இல்லை, பேங்க்கில் சும்மா இருக்கிறத இப்படி யூஸ் பண்ணுறதுக்காக தானே பணமே. இங்கே பாருமா, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் வரப்போகிறது கிடையாது, நான் ஆஃபீஸில் பணத்தை கட்டியும் ஆச்சு, அடுத்த மாதம் மாப்பிள்ளையை வேலைக்கு வர சொல்லியிருக்காங்க, நீ இதை நினச்சி போட்டு குழப்பிக்காத, விஷயத்த வீட்லேயும் சொல்லியிருப்பான் அப்படின்ற மாதிரி ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இங்கே மீனாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. இந்த விஷயத்த மாமா கிட்ட சொல்கிறத தவிர வேறு வழியே இல்லை, சொல்லியே ஆகணும். ஸோ சொல்லாமல் நம்ம மூடி மறைச்சோம் அப்படின்னா பின்னாடிக்கு நிறைய பிரச்சனை வரும், இதெல்லாம் சமாளிக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாண்டியன் வந்து கடைக்கு போகிறதுக்காக அப்போ தான் கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. மீனா வந்து மாமா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் மாமா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னப்பா என்ன விஷயம், எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் சீக்கிரமாக சொல்லுப்பா, கடையில் நிறைய வேலை எம்புட்டு வேலை இருக்குது, அதெல்லாம் முடிக்கணும்ப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது வந்துங்க மாமா, நான் எப்படி அந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்கிறதுனே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே செந்தில் வந்து அப்போ தான் முன்னாடி நிற்கிறாங்க. கோமதி அப்படின்னு எல்லாருமே வீட்டில் உள்ள எல்லாருமே வந்து நி நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் இங்கே இப்படி அதாவது என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பாண்டியன் கேட்கவும் சுகன்யா இருந்துட்டு உடனே அண்ணே அதான் எதிர்த்த வீட்டில் இருந்தவங்க கோடி கணக்கில் பணம், அதாவது கணக்கில் இல்லாத பணம் வந்து நிறைய பதுக்கி வச்சுருந்ததை எல்லாமே இன்கம் ஆஃபீஸிலேருந்து வந்தவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இப்போது அது டிவி பேப்பர் நியூஸுன்னு எல்லாம் பரவலாகிக்கிட்டு இருக்கு, ரொம்பவே அசிங்கமாக போச்சுண்ண அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனேவே டிவியும் ஆன் பண்ணி விடுறாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு பாண்டியன் இருந்துட்டு எதுக்காக இவங்களுக்கு இந்த தேவையில்லாத வேலை, இப்படி எதுக்காக சம்பாதிக்கணும், இதுக்கு அவங்க இம்புட்டு பணத்தை சம்பாதிக்காமல் இருந்திருக்கலாம், தேவையா இவனுங்களுக்கெல்லாம் அப்படிங்கிற மாதிரி பாண்டியன் பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே செந்தில் வந்து மீனா கிட்ட வேண்டாம் மீனா, விஷயத்த சொல்லாத, நான் பார்த்துக்கிறேன் சொல்லாதன்னு சொல்லிட்டு கண்ணாலேயே சைகை பண்ணுறாங்க. மீனா இருந்துட்டு வேண்டாங்க, இதால் உங்களுக்கு நிறைய பிரச்சனை வரும், உங்களுக்கும் மாமாவுக்கும் இருக்கிற உறவு வந்து முறியறதுக்கு கூட நிறையவே வாய்ப்பு இருக்குது, நான் சொல்லியே தான் ஆகுவேன் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்க, அதாவது கண்ணாலேயே சொல்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம செந்தில் வந்து எத்தனையோ டைம் வேண்டான்னு சொல்லி சைகை பண்ணிக்கிட்டு இருக்க இருக்காங்க. அதுக்கப்புறம் பாண்டியன் வந்து சரிப்பா மீனா, ஏதோ நீ ஏதோ சொல்கிறேன்னு சொன்னப்பா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் இங்கே மீனாவுமே விஷயத்த சொல்ல வராங்க. அப்போ தான் நம்ம பாண்டியனுக்கு கால் வருது கடையிலேருந்து. கடையில் பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாங்க அவங்க சித்தப்பா. உடனே நம்ம பாண்டியன் வந்து கடையில் ஏதோ பிரச்சனையாப்பா, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பரபரப்பாக ஓடி போயிடுறாங்க. இங்கே கோமதியுமே டே செந்தில், கடையில் ஏதோ பிரச்சனையாண்டா, நீயும் போடா, உன் அப்பா ஒன் தனியாக போயிருக்காரு, என்னாச்சு ஏதாச்சோ என்ன ஏதுன்னு சொல்லிட்டு போயிட்டு ஃபோன் பண்ணுறா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆ சரிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செந்திலுமே கூடவே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே சுகன்யா வந்து கொல்லப்புறத்தில் துணி துவைச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போது நம்ம பழனி வந்து சொல்கிறாங்க, என்ன சுகன்யா பாத்தியா, அனாமுத்தா வந்த பணம் அனாமுத்தா போயிடுச்சு, அப்படியெல்லாம் ஊரை ஏமாற்றியெல்லாம் பணத்தை பதுக்கி வைக்கக்கூடாது, அது நமக்கு நிலைக்கவே நிலைக்காது, நம்ம சம்பாதிக்கிற காசே நமக்கு தக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கிறப்ப ஏமாற்றி பணத்தை கொள்ளையடித்து பதுக்கி வச்சு இப்போது அவமானப்படுறதுக்கா வந்து என்னமோ நீயும் சம்பாதிக்கணும், நீயும் பங்கு கேட்கணும், வா போகலாம், உங்கள் அண்ணனுங்க மாதிரி நீ சம்பாதிக்கிறியா அப்படி இப்படின்னு என்னென்னமோ வார்த்தையை விட்ட. இப்போ பாத்தியா, இப்போது என் அண்ணனுங்க ஜெயிலில் இருக்க வேண்டிய ஆளுங்க, ஏதோ பணம் அது இதுன்னு கொடுத்து அவங்க தப்பிச்சிட்ருக்காங்க, இல்லைன்னா அவங்க ஜெயிலில் தான் இருந்திருக்கணும். பாத்தியா, திருட்டுத்தனமாக தப்பான வழியில் சம்பாதிக்கிற பணம் என்றைக்குமே நிலைக்கவே நிலைக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே சுகன்யாவுக்கு கோவமாக வருது. சரிங்க, நீங்கள் ரொம்ப நேர்மையான வழியில் தானே சம்பாதிக்கிறீங்க, கடையில் நாள் ஃபு நாள் ஃபுல்லாக மாடு மாதிரி உழைக்கிறீங்க, நைட்டு பத்து மணிக்கு தான் வரீங்க, கையில் ஒத்த ரூபா கூட நீங்கள் கொண்டு வரதில்லையே, வீட்டில் பொண்டாட்டி இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வரியலா? எதுவுமே இல்லை. இல்லை எங்கேயாவது வெளியே கூட்டிகிட்டு போயிட்டு சுற்றி காட்டுறியலா? கல்யாணம் ஆனதுலேருந்து ஒரு என்ன சொல்லுவாங்களே டீ காஃபி ஒரு போண்டான்னு சொல்லிட்டு எதுவுமே வாங்கி கொடுத்தது கிடையாதே, ஒரு சாக்லேட்டு அதுக்கு கூட உங்களுக்கு வக்கு இல்லை. இதில் நீதி நியாயம்னு சொல்லிட்டு பேச வந்துட்டார் சாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாரு சுகன்யா, நான் சொல்ல வர்றது உனக்கு எதுவுமே புரியல. எதுவுமே எனக்கு புரிய வேண்டாங்க, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்ற ஒரு நினப்பே இல்லை, ஏதோ தனியாக தான் சுற்றிக்கிட்டு இருக்கோம், நம்ம ஒண்டி கட்டை அப்படின்ற ஒரு நினப்புல தான் இருக்கீங்க. அப்புறம் எதுக்குங்க நீங்கள்லாம் கல்யாணம் பண்ணிக்க? ஏதாவது உங்களை திட்டிட்டா போதும், அந்த மீனா வேற உங்களுக்கு பரிஞ்சு கட்டிக்கிட்டு வந்து பேச வந்துடுறா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம பழனியும், ஏன் சுகன்யா நம்ம ரெண்டு பேர் தானே பேசிக்கிட்டு இருக்கோம், இப்போ எதுக்காக மீனாவை இதில் இழுக்கிற அப்படின்னு சொல்லி சொன்னதும், ஓ மீனாவை சொன்னால் உங்களுக்கு அவ்வளோ கோவம் வருதோ? கோவம் இல்லை, அவ்வளோ எதுக்காக இந்த விஷயத்தில் இழுக்கிறேன்னு சொல்லி கேட்டேன், அம்பிட்டு தான், வேறு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எனக்கு எல்லாமே தெரியுங்க, நீங்கள் என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு, என்னமோ எல்லாம் என் தலையெழுத்து, உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டில் ஒரு வேலைக்காரி மாதிரி எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யணும்னு சொல்லிட்டு என் தலையெழுத்து போல், அதனால தான் இப்படியெல்லாம் நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். என் அம்மா வீட்டிலையே நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். கல்யாணம் பண்ணிக்காமவே வீட்டிலே இருந்திருந்தா கூட நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்திருப்பேன். என் அப்பா வாரத்துக்கு ஒரு முறையாவது வெளியே கூட்டிகிட்டு போவாங்க, ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு நினச்சதை சாப்பிட்டு வேணுன்றதை வாங்கிக்கிட்டு அப்படி வாழ்க்கை கொஞ்சம் நல்லா போய்கிட்டு இருந்தது. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் சுமாராக கூட சந்தோஷம் இல்லை, என்னமோ ஒரு மாதிரி மிஷின் மாதிரி ஓட வேண்டியதாக இருக்குது. காலையில் எந்திரிச்சதும் சமைக்கணும், துவைக்கணும், துடைக்கணுன்ட்டு அம்புட்டு வேலை இருக்குது. நீங்கள் கிளம்பி கடைக்கு போயிடுறீங்க பொட்டலம் மடிக்கிறதுக்கு. பொட்டலம் மடித்து மடித்து ஒத்த ரூபா கூட கொண்டு வரதில்ல. ஏதோ பொண்டாட்டி வீட்டில் இருக்கானேன்னு சொல்லிட்டு ஒரு மல் ஒரு முழம் மல்லிகைப்பூ வாங்கிட்டு வரியலா? எதுவுமே இல்லை. என்ன பண்ணுறது, எல்லாம் என் தலையெழுத்து அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுகன்யா வந்து ஒரு மாதிரி பழனியை வந்து ரொம்பவே இன்சல்ட் பண்ணி பேசுகிறாங்க. இங்கே பழனியுமே, இங்கே பாரு சுகன்யா, நீ அப்படி என்ன தான் என்கிட்ட எதிர்பார்க்குற அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஓ உங்களுக்கு இப்போவுமே புரியலையா, இன்னும் தெளிவாக நான் எடுத்து உங்களுக்கு விளக்கமாக சொல்லணுமா என்ன அப்படின்னு சொல்லி சொல்லவும், ஏன் சுகன்யா எடுத்தறிஞ்சு எடுத்தறிஞ்சு பேசுகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
வேற என்ன பண்ண சொல்கிறீங்க? சரிங்க, நம்ம நாளைக்கு சினிமாவுக்கு போயிட்டு வருவோம். அதான் முன்னாடி கூட்டிகிட்டு போனீங்களே, இருபது ரூபா முப்பது ரூபா பத்தாமல் போனதுனால, உங்கள் கையில் இல்லாமல் போனதுனால சினிமா வாசப்படி வரைக்கும் உள்ள வரைக்கும் போயிட்டு திரும்பி வந்தோம்ல, அப்படி இது பண்ணிட போறிய, நாளைக்கு சினிமாவுக்கு கூட்டிகிட்டு போறியலா அப்படின்னு சொல்லி கேட்கவும் எங்கள் பழனி வந்து யோசிக்கிறாங்க. என்னங்க யோசிக்கிறிய? ஓ, ஒரு முந்நூற்றம்பது ரூபா உங்களால் ரெடி பண்ண முடியாதுல்ல, அப்புறம் எதுக்குங்க உங்களுக்கு பொண்டாட்டின்னு? சி, போயும் போயும் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். நான்லாம் எப்படி இருக்க வேண்டிய ஆள், இந்த வீட்டில் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். ஒரு ஏசி இல்லை, ஃபேன் இருக்குது, ஆனால் அது ஒழுங்காகவே சுற்றுறதில்ல, லைட்டாக சுற்றுது, ஆனால் காற்று கூட வர்றதில்ல. இப்படி ஒரு வீட்டில் என்னை கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு என்னை கஷ்டப்பட்டுக்கிட்டு கஷ்டப்பட வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அசிங்கப்படுத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. சுகன்யா, நீ ஓவராக தான் பண்ணிக்கிட்டு இருக்க. வசதியான வாழ்க்கையில் தான் சந்தோஷம் இருக்குன்னு நினைக்காத. நம்ம தேவைக்கேற்ற கே தேவைக்கேற்றதெல்லாம் நமக்கு கிடைக்குதா? நம்ம சாதாரண வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்கிறோமான்றதுல தான் எல்லாமே இருக்குது. எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது, நான் சந்தோஷமாக தான் இருக்கேன். என்னைக்கு உன்னை கல்யாணம் பண்ணணும் அந்த நாள்ல இருந்தால் நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பழனி சொல்கிறாங்க. ஓ, என்னை கல்யாணம் பண்ணதுலேருந்து தான் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஆமாம் ஆமாம், கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா நான் கல்யாணம் பண்ணிட்டு வரத்துக்கு முன்னாடி மீனா மயிலுன்ட்டு வீட்டில் உள்ளவங்க கூட நல்லா ஜாலியாக கூத்தடிச்சிக்கிட்டு சைட் அடிச்சுக்கிட்டு ஜொல்லு ஜொல்லு விட்டுக்கிட்டு அப்படி சந்தோஷமாக இருந்துப்பீங்க. என்னை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம பழனிக்கு பயங்கரமாக கோவம் வருது. இம்புட்டு நேரமாக நீ பேசுனது எல்லாத்தையுமே நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன், ஆனால் இப்படி தப்பாக பேசாத சுகன்யா. அதுக்கப்புறம் இந்த பழனி சும்மா இருக்க மாட்டான். என்னங்க பண்ணுவீங்க? ஓ, அடிப்பீங்களா இல்லை கொன்று போட்டுருவீங்களா? பண்ணுங்க பார்க்கலாம், உங்களால் என்ன முடியும்? நீங்கள் பண்ணதை சொன்னால் உங்களுக்கு இம்புட்டு கோவம் வருதா அப்படின்னு சொல்லி கேட்கவும் பழனி இருந்துட்டு, இங்கே பாரு சுகன்யா, நாக்கில் நரம்பு இல்லை அப்படின்றதுக்காக கண்டது போனதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத. என் மனசு சுத்தமாக தான் இருக்குது, நீ தான் உன் மனசு தான் சுத்தமாக சுத்தமே இல்லை. எப்போவுமே ஒரு குறுக்கு எண்ணமே உன் மனசில் இருக்குது, அதனால தான் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க சுகன்யா. வேண்டாம் சுகன்யா, இந்த எண்ணத்தை மாற்றிக்கோ, வாழ்க்கை நல்லாயிருக்கும். நீயும் நானும் சந்தோஷமாக சேர்ந்து வாழணும்னு தான் எனக்கும் ஆசை, ஆனால் நீ தான் ஒத்து வர மாட்டேங்கிறியே. ஓ, அப்போது மீனா மட்டும் ஒத்து வரலா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே இங்கே நம்ம பழனிக்கு பயங்கரமாக கோவம் வந்து சுகன்யாவை பல்லார்னு அடிச்சிடுறாங்க. இங்கே சுகன்யா பயங்கரமாக அழுகுறாங்க. உடனே கத்தி ஊரவே கூட்டுறாங்க. என்னவோ சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி, மீனா, ராஜினி எல்லாருமே வந்து பார்க்குறாங்க. ஏய் என்னடா பழனி, என்னடா ஆச்சு? உடனே இங்கே சுகன்யா அவங்க நாடகத்தை ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. அத்தாச்சி பார்த்தீங்களா அத்தாச்சி, உங்கள் தம்பி என்ன எப்படி அடிச்சிருக்காருன்னு, கையே பதிஞ்சிச்சு என் கன்னத்தில், அப்படி அடிச்சிட்டாங்க. அப்படி என்ன தான் அத்தாச்சி நான் தப்பு பண்ணிட்டேன்? இந்த வீட்டில் உள்ள எல்லா வேலையும் செய்யறது தப்பா?
இவங்களை நான் எதுவுமே கேட்கக்கூடாது, என்ன தாச்சு உங்கள் தம்பி எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாடகத்தை நாடகத்தை ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. இங்கே பழனி இருந்துட்டு என்ன சொல்கிறதுனே தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து அக்கா பேசாதடா, இப்போ தான் ஒவ்வொரு பிரச்சனையாக வந்துக்கிட்டு இருக்கு, இதில் இது ஒரு பிரச்சனையா, தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் எதுக்குடா பழனி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிய, சந்தோஷமாக வாழ்க்கையை வாழ முடியாதாடா, எப்போவுமே உங்களுக்கு சண்டையே தானா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி வந்து பழனியவே திட்டுறாங்க. உடனே இங்கே சுகன்யா இருந்துட்டு, ஆமாம் தாச்சி, இவங்க எப்போவுமே என் கூட சண்டை போட்டுக்கிட்டே தான் இருக்காங்க, ஏன்டா அந்த வீட்டுக்கு வந்தோமோன்னு இருக்குது, இவங்க கிட்ட பாக்கெட்டில் ஒத்த பைசா இருக்கா? இல்லையே, இல்லவே இல்லையே, இவங்களுக்கு எதுக்காக அத்தாச்சி நீங்கள் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணீங்க? இவங்க கூட யாராச்சும் சந்தோஷமாக வாழ முடியுமா? இல்லை கே தெரியாமல் தான் கேட்குறேன், ஒரு நாளாவது எனக்கு இவங்க ஒரு முழம் பூ வாங்கிட்டு வந்து கொடுத்துருப்பாங்களா? ஒரு நாளாவது எங்கேயாவது வெளியே கூட்டிகிட்டு போயிருப்பாங்களா? எதுவுமே இல்லையா அத்தாச்சி? எதுக்காக இவங்களை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிக்க, எனக்கு ஏன்டா இவங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு தோணிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கோமதி கிட்ட சொல்லவும் கோமதிக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாயிடுது. இங்கே பாருமா சுகன்யா, அவன் என்ன பண்ணுவான் பாவம், சரி சரி உனக்கு என்ன பூவு உனக்கு வேணுன்றதெல்லாம் வாங்கி கொடுக்கணும், உன்னை ஊரை சுற்றி காட்டணும் அப்படி தானே, அதெல்லாம் பண்ணிக்கலாம், அதுக்காக சண்டை போட்டுக்கிட்டு இருப்பியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக சமாதானம் பண்ணுறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம பாண்டியன் வந்து வீட்டுக்கு வந்ததுமே இங்கே சுக நம்ம மீனா வந்து விஷயத்த சொல்லிடணும், இது ரொம்ப நாளைக்கு இழுத்துட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கிட்ட சொல்ல வராங்க. மாமா காலையிலேயே உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னேன், நீங்கள் தான் ஏதோ பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுமே உடனே நம்ம கோமதி, ஆமாங்க கடையில் என்னங்க பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை சித்தப்பா தான் ஏதோ நானூறுரூபா பொருள் வாங்கிட்டு போயிருக்காங்க யாரோ கஸ்டமரு, அவங்க சித்தப்பா இருந்துட்டு ஐநூறுரூபாவா வாங்கிட்டு இருக்காங்க, நூறுரூபா எக்ஸ்ட்ரா சேர்த்தி வாங்கிட்டு இருக்காங்க, கணக்கு எதில் மிஸ் ஆச்சோ தெரியல, அதுக்கு ஒரே சண்டை, அதை சமாளிக்கிறதுக்குள்ளேயே போதும் போதும்னு ஆயிடுச்சு கோமதி. சரிப்பா மீனா நீ ஏதோ சொல்லணும்னு சொன்ன சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே கோமதி கேட்குறாங்க, என்ன மீனா என்ன விஷயம், என்கிட்ட எதுவுமே சொல்லலை, மாமா கிட்ட என்ன சொல்ல போகிற அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது வந்து அத்தை இப்போ எல்லாருமே தெரிஞ்சுக்க தானே போகிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பக்கத்துலேயே செந்திலும் இருக்காங்க. உடனே மீனாவை தனியாக கூட்டிகிட்டு போயிடுறாங்க. தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு, ஹே மீனா, ஏன் நான் சந்தோஷமாக இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா? அப்போது எனக்கு வேலை கிடைக்கிறது உனக்கு பிடிக்கல, நான் எப்போவுமே மளிகை கடையிலே இருக்கட்டுமா, அடிமை வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்குமா இருக்கட்டுமா, நான் கவர்மெண்ட் வேலையில் வேலைக்கு போகிறது உனக்கு சுத்தமாக பிடிக்கலையா மீனா, எதுக்காக இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க? நான் எப்போ சொல்லணுமோ அந்த விஷயத்த அப்போ சொல்லிக்கிறேன், நீ எதுவும் தேவையில்லாமல் மூக்க நுழைக்க வேண்டாம், என் விஷயத்த என் லைஃப்பை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடுற மாதிரி பேசுகிறாங்க. மீனா இருந்துட்டு, ஐயோ நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஒன்றுமே தேவையில்ல, நீ எதுவுமே சொல்லாத, நீ சொல்கிறத கேட்குற சுச்சுவேஷனிலும் நான் இல்லை, எனக்கு அந்த கவர்மெண்ட் வேலை வேணும். இங்கே பாருங்கள், அதுக்கு எக்ஸாம் எழுதி நேர்மையான முறை முறையில் நீங்கள் கவர்மெண்ட் ஜாப் வாங்குங்க. அதை பற்றி எனக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை, எனக்கும் அதில் சந்தோஷம்தான். லஞ்சம் கொடுத்து அது கூட ஓகே தான், ஆனால் நம்ம பணமாக இருக்கணும்ல. மாமாவோட பணத்தை அவங்களுக்கே தெரியாமல் கொண்டு போயிட்டு கட்டிட்டு வந்திருக்கீங்க. அதெல்லாம் தெரிஞ்சால் தப்பாக போயிடாதா? உங்களையும் தான் தப்பாக நினைப்பாங்க. இங்கே பாரு மீனா, யார் என்ன எதை வேணாலும் நினச்சிக்கிட்டு போகட்டும், அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. நான் கவர்மெண்ட் வேலை வாங்கணும் அப்படின்னு சொல்லி பேசி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே மீனா இருந்துட்டு, நான் விஷயத்த மாமா கிட்ட சொல்ல தான் போகிறேங்க, உங்களால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே பாண்டியன் கிட்ட வந்து, மாமா நீங்கள் பத்து லட்ச ரூபா அதான் கா கார் வாங்க வச்சுருந்தோம்ல, அந்த பத்து லட்ச ரூபாவை பேங்க்கில் போட சொல்லி அனுப்பியிருந்தீங்கல்ல, ஆனால் அவங்க பணத்தை பேங்க்கில் போடல மாமா அப்படின்னு சொல்லி சொன்னதுமே எங்கள் பாண்டியன் வந்து பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்னப்பா சொல்கிற, என்ன சொல்கிற எனக்கு புரியல மாமா. பணத்தை போடல, பேங்க்கில் போடலன்னா அப்போது எங்கே அந்த பணம் அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது வந்து என் அப்பா கிட்ட ஒரு அதாவது எங்கள் அப்பா வந்து சொல்லியிருந்து சொல்லிட்டு இருந்தார், கவர்மெண்ட் ஜாப் ஒன்று வேலைக்கு ஆட்கள் தேடிக்கிட்டு இருக்காங்க, பத்து லட்ச ரூபா கட்டினா யார் மொதல் கட்டுறாங்களோ அவங்களுக்கு அந்த வேலைன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்களாம். அதனால தான் அவங்களுமே படிச்சிருக்காங்கல்ல, அவங்க இந்த வேலைக்கு ட்ரை பண்ணலாம், பத்து லட்ச ரூபா கட்டினா வேலை கிடச்சிரும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால் இவங்க பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டு அப்பா கிட்ட கொடுத்துட்ருக்காங்க, அப்பாவும் ஆஃபீஸில் கட்டிகிட்ருக்காங்க. இந்த விஷயம் எனக்கு தெரியவே தெரியாது மாமா. இவங்க வந்து என்கிட்ட சொன்னதுமே உங்ககிட்ட நான் சொல்லலான்னு காலையில் வந்தேன், நீங்கள் தான் வேலை விஷயமா போயிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுமே இங்கே பாண்டியனுக்கு பயங்கர அதிர்ச்சி, பயங்கர கோபமும் வருது. உடனே செந்திலா முறைச்சி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம பாண்டியன் வந்து செந்தில்கிட்ட, ஏண்டா ஏன் என்கிட்ட இப்படி சொ சொல்லாமல் இப்படி ஒரு வேலையை செஞ்ச, என்கிட்ட சொல்லியிருக்கணும்ல, பத்து லட்சம் கொடுத்து வேலை வாங்க சொல்லுதான், அதுவும் லஞ்சம் கொடுத்து, அப்படிப்பட்ட வேலை எனக்கு தேவையே இல்லை. ஒரு லட்சம் இல்லை ஐம்பதாயிரம் கொடுக்க சொல்லியிருந்தா கூட நான் கொடுத்துருக்க மாட்டேன். ஏண்டா என்கிட்ட சொல்லாமல் திருட்டுத்தனமாக இப்படி ஒரு வேலையை செஞ்சுருக்கியா, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. உடனே செந்தில் இருந்துட்டு, ஏன்பா எதுக்காக என்ன திட்டுறீங்க, நானும் நீங்கள் பெத்த பிள்ளை தானே, அரசி கல்யாணத்துக்காக அம்புட்டு செலவு பண்ணிக்க, கார் வாங்க கூட தயாராக இருந்தீங்க, அதே மாதிரி சரவணன் கல்யாணத்துக்குமே எல்லாமே தானே பண்ணீங்க, எனக்குன்னு ஒரு விஷயம் வரப்போ ஏன் எதுவுமே பண்ண மாட்டேன்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் வந்து பயங்கரமாக கேள்வி கேட்குறாங்க. இங்கே பாண்டியன் இருந்துட்டு, அப்போது அண்ணன் தம்பிங்களுக்கு பண்ணுறதை எல்லாத்தையுமே சொல்லி காட்டுறியாடா அப்படின்னு சொல்லி சொல்லவும், அப்படி மட்டும் சொல்லாதீங்கப்பா, நான் சொல்லி காட்டணும்னு சொல்லலை, எனக்கும் செய்ய வேண்டியதை செ செஞ்சுருந்தா நான் ஏன் உங்ககிட்ட இப்படியெல்லாம் கேட்க போகிறேன், எனக்கு வேலை கிடைக்க எனக்கு வேலை வேணும், அதனால தான் நான் பத்து லட்சத்தை எடுத்துன்னு போயிட்டு கட்டினேன், இதில் என்னப்பா தப்பு இருக்குது, எந்த தப்பும் இல்லை, எனக்கு தானே பண்ணியிருக்கீங்க, நீங்கள் எதுக்காக இப்போ டென்ஷன் ஆகுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னதும், இப்போது என்கிட்ட கேட்காம நீ பணத்தை கொண்டு போனது ரொம்ப தப்புடா செந்திலே, ரொம்ப ரொம்ப தப்பு, இங்கே பார் நான் என்ன பண்ணணும்னு எனக்கே தெரியாதுன்னு சொல்லிட்டு அடிக்க போகிறாங்க. இனி என்ன நடக்கும், இனி என்னெல்லாம் பிரச்சனை வரப்போகுது, பாண்டியன் என்ன முடிவெடுப்பாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.